அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் ஒரு முக்கிய விஷயமாகவோ அல்லது ஒரு சுபகாரியத்தை நடத்தி வைப்பதற்காகவோ, ஒரு திருமண பேச்சுவார்த்தை நடத்தவோ, இல்லை நிச்சயதாம்பூல பேச்சுவார்த்தை நடத்தவோ, அல்லது திருமண மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்கவோ, அல்லது வேறு ஏதாவது சுபகாரியம் கிரகப்பிரவேசம் செய்யவோ, வீடு பார்க்கவோ, இது போன்ற சுப விஷயங்களுக்காக நீங்கள் வெளியே செல்லும்போது அந்த விஷயம் வெற்றிகரமாக நடக்க வேண்டுமா, எந்த தடைகளும் இல்லாமல் நடப்பதற்கு நீங்கள் இந்த கீழே இங்கே சொல்லப்போகும் இந்த பொருட்களை கையோடு எடுத்து செல்ல வேண்டும். அவை என்னவென்றால், ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு பச்சை மிளகாய், 7 மிளகு, ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு துண்டு கற்பூரம், ஒரு அன்னாசிப்பூ, அதாவது அந்த மசாலாவில் இருக்குமே அந்த அன்னாசிப்பூ, ஒரு படிகார துண்டு, 9 கிராம்பு, அதாவது 9 லவங்கம், 3 ஏலக்காய், இதனுடன் சிறிதளவு பச்சை கற்பூரம். இவற்றையெல்லாம் ஒரு பொட்டலமாக கட்டியோ இல்லை ஒரு சிறிய பையில் போட்டோ எடுத்து செல்லும்போது பிரச்சனைகள் தடைகள் நீங்கி காரியம் சுபமாக முடியும். பொறாமைப்படுபவர்களின் கண் திருஷ்டி பலிக்காது. நேர்மறையான சக்திகள் ஈர்க்கப்பட்டு அதிர்ஷ்டம் தேடி வரும். யார் செய்வினை செய்ய முயன்றாலும் அவர்களால் செய்ய முடியாது. பண வரவு அதிகரித்து கொண்டே இருக்கும். குறிப்பாக நீங்கள் பயணம் செய்யும்பொழுது விபத்து எல்லாம் எதுவும் ஏற்படாமல் பாதுகாப்பான பயணமாக அமையும். சுபமாக வீடு வந்து சேருவீர்கள். வீட்டிற்கு நீங்கள் திரும்பி வந்தவுடன் இவற்றையெல்லாம் மறுபடியும் பயன்படுத்தக்கூடாது. இவற்றையெல்லாம் குப்பையில் கொட்டிவிட வேண்டும். மறுபடியும் நீங்கள் முக்கிய விஷயமாகவோ சுபகாரிய விஷயமாகவோ வெளியிலே செல்லும் பொழுது புதிதாக இந்த பொருட்களை எடுத்துச் செல்ல வேண்டும். அவ்வாறு செல்லும்போது அந்த விஷயமும் கண்டிப்பாக வெற்றி பெறும். இதை நீங்கள் வாழ்க்கையிலே செய்து பாருங்கள். சுபமாக வாழலாம். வெற்றி பெற்று வாழ வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.